வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தூங்கி எழுவதின் சுன்னத்துக்கள்.
1, தூங்கி எழுந்தபோது இரண்டு கைகளால் முகத்தையும் கண்களையும் தேய்ப்பது.
2, தூங்கி எழுந்த பின் ஓத வேண்டிய துவாவை ஓதுவது. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பாதமா அமாதனா வ இலைஹின் நுஷூர்.
3, மிஸ்வாக் செய்வது.
காலையில் ஓதும் துஆ. அஸ்பஹ்னா வ அஸ்பஹுல் முல்கு லில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலத்தின் இரட்சகனாகிய அல்லாஹ்விற்காகவே நாங்களும் அனைத்து ஆட்சியும் காலை நேரத்தை அடைந்தோம்.
மாலை ஓதும் துவா. அம்சைனா வம்சல் முல்கு லில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலத்தின் இரட்சகனாகிய அல்லாஹ்விற்காகவே நாங்களும் அனைத்து ஆட்சியும் மாலை நேரத்தை அடைந்தோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கழிவறையின் சுன்னத்துகள்.
1, தலையை மூடிச் செல்வது.
2, காலணி அணிந்து செல்வது. 3, துவா ஓதிய பின் உள்ளே நுழைவது. பிஸ்மில்லா அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் கபாயிஸ். யா அல்லாஹ்வின் பெயரைக் கொண்டு நுழைகிறேன். யா அல்லாஹ், உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். நோய்வினை தரும் அசுத்தங்களை நீக்கி எனக்கு சுகமளித்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும்.
4, முதலாவதாக இடது காலை முன்வைத்து உள்ளே நுழைவது.
5, கிப்லாவின் பக்கம் முகத்தையோ முதுகையோ காட்டாமல் இருப்பது.
6, முற்றிலும் பேசாமல் இருப்பது. 7, நின்ற நிலையில் சிறுநீர் கழிக்காமல் இருப்பது.
8, இடது கையால் வலது கையால் சுத்தம் செய்வது.
9, சுத்தம் செய்த பின் மண் அல்லது சோப்பு கொண்டு கைகளை நன்கு கழுவுவது.
10, வலது காலை முன்வைத்து வெளியே வருவது. 11, வெளியே வந்த பின் துவா ஓதுவது.
குஃப்ரானக அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்ஹப அன்னி அஸா வ ஆஃபா. யா அல்லாஹ், உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். நோயினை கஷ்டங்களை நீக்கி எனக்கு சுகமளித்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.